இப்போ நான் எனக்கு தரப்பட்ட பகுதி 2 அத்தியாயங்கள். அது 2 அத்தியாயத்தை நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னதெல்லாம் மிக வேகமாக சொல்லிட்டு போகிறேன். அத்தியாயம் 4 அத்தியாயம் 5 புத்தகத்தில். அத்தியாயம் 4 வந்து மனிதனுடைய உலக வாழ்க்கை. அத்தியாயம் 5 வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிரயோக கொள்கைகள். இப்போ அத்தியாயம் 4 சுருக்கமாக நான் உங்களுக்கு சொன்னால் மனிதனுடைய கட்டமைப்பை சொல்லிக்கிறேன். உடல் தேவையும் ஆன்மாவின் தேவையும் கொண்டவன் தான் மனிதன். இதான் அல்லாஹ் தஆலா மனிதனை படைச்சிக்கிற அமைப்பு. இதுக்கு நல்ல ஒரு கருத்துன்னு சொல்லி நான் இந்த சாப்டர் அழகாக சுருக்கமாக முடிக்க நீங்கள் வாசிச்சு கொள்ளுங்க. அப்துல் வஹாப் அல் மிசேரி அவரோட கருத்து அழகான கருத்துன்றது. அதுதான் அந்த படத்தை நான் உங்களுக்கு போட்டேன். இந்த உலகத்தை பாருங்க. உலகத்தை அப்படி பார்த்தீங்கன்னா உலகத்தில் மனிதன் இருக்கிற உலகத்தை ஒரு மனிதன் சாதாரணமாக பார்த்தா எல்லாமே ஒரு பௌதிக விதி தானே. சூரியன் உதிக்கிறது, சூரியன் மறைகிறது, மரங்கள் விளைகிறது, அப்படிதானே. இந்த மழை பெய்வது எல்லாம் ஒரு பௌதீக விதியில் இயங்குற. பார்த்தா எல்லாம் அப்படி தான், எல்லாமே உலகம் அப்படி தான் இயங்குற, ஒரு விதியில் இயங்குற. அப்போ மனிதனை நாங்கள் பார்த்தோம்னா மனிதன் மட்டும் பௌதீக விதியில் இயங்குறல்ல, அவனுக்கு ஒரு நாட்ட சக்தி ஒன்று கொடுக்கப்பட்டுகிறது. அவன் இந்த பௌதிக விதிக்குள்ளே வரல. உலக விதியெல்லாம் எப்படின்னு சொன்னால் இந்த தண்டவாளத்தில் ட்ரெயின் போகிற மாதிரி தான். ட்ரெயினை நீங்கள் தண்டவாளத்தை வச்சு அது அப்படியே போய் கொண்டிருக்கும். உலகத்தில் இருக்க பொருட்களும் அப்படித்தான், அதோட வேலை அப்படியே ஆல்ரெடி ப்ரோக்ராம்ட் அது செஞ்சு கொண்டிருக்கும். ஆனால் மனிதன் மட்டும் விரும்பினா காலையில் முஸ்லீம் ஆகிப்பான், அந்திக்கு காஃபிர் ஆகிப்பான். காலையில் வடக்கில் இருப்பார், அந்திக்கு தெற்கில் இருப்பார். அவன் விரும்பின மாதிரிலாம் போகிற. இப்போ அப்துல் வஹாப் மிசேரி சொல்கிற அது என்ன காட்டுறேன்டா, இவன் ஒரு ஸ்பெஷல் படைப்பு. இந்த சூரியனை மாதிரியல்ல இந்த மனிதன், பூமியை மாதிரியல்ல மனிதன், மலைகளை மாதிரியல்ல மனிதன், நாட்ட சக்தி கொண்டவன். எனவே இந்த நாட்ட சக்தி கொண்ட ஒருவன் உலகத்தில் உருவாகணுமா இருந்தால் அவனை படைத்தவனும் ஒரு வித்தியாசமான நாட்ட சக்தி கொண்ட ஒருவனாக தான் இருக்கணும். அவன் தான் அல்லாஹ். மனிதனை படைச்சிக்கிற அமைப்பை காட்டுறேன்டா அல்லாஹ் இருப்பதற்கான ஆதாரம். எனவே மனிதன் அந்த கட்டமைப்பை நாங்கள் சரியாக புரிஞ்சு கொண்டோம் என்றால் இந்த உடல் தேவை, ஆன்மாவின் தேவை, அதை நாங்கள் பேலன்ஸ் பண்ணி வாழ்வது தான் உண்மையிலே மனிதனுடைய வெற்றி தங்கிக்கிற உலகத்திலும் மறு உலகத்திலும். அதற்கான அழகான கொள்கை வழிகாட்டல் தான் வணக்கம் மீதெழுந்த இறை பிரதிநிதித்துவம். நீங்கள் அடுத்த படத்தை கொஞ்சம் பாருங்க. மனிதன் அல்லாஹு தாலா எவ்வளோ சார் ஏற்கனவே சொன்ன மாதிரி முழு உலகத்தையுமே அல்லாஹ் படைச்சிக்கிற மனிதனுக்கு தானே. நீங்கள் இந்த படத்தை பார்த்தா ஆச்சரியம் வரும். மனிதன் எங்கே இருக்கிறன்னு பாருங்க, யூனிவர்ஸ் எங்கே இருக்கிறேன்னு பாருங்க. மேலே இருக்கிறது யூனிவர்ஸ், அடுத்தது கேலக்ஸி, அடுத்தது தான் சோலார் சிஸ்டம் வரும், கோள் மண்டலம். அந்த கோள் மண்டலத்துக்கு கீழே தான் பூமி வரும், பூமிக்குள்ளே தான் மனிதன் ஈக. நீங்கள் அந்த யூனிவர்ஸ்ல இருந்து மனிதனை பார்த்தா மனிதன் கண்ணுக்கும் விளங்குறதில்லை. ஆனால் அல்லாஹ் என்ன சொல்கிறேன், நான் இதெல்லாவற்றையும் படைச்சிக்கிற மனிதனே உனக்குத்தான். எனவே இடைய பொறுப்பு என்னென்றா, மனிதனுக்கு ஒரு பெரிய ஒரு அமானிதம் பொறுப்பு ஒன்று தந்திருக்கிறான். அதுதான் இந்த உடல் தேவை ஆன்மாவின் தேவை என்று பேலன்ஸ் பண்ணி வணக்கம் மீதெழுந்த ஒரு இறை பிரதிநிதித்துவத்தை இந்த உலகத்தில் நடைமுறைப்படுத்திட்டு செல்லணும். லேசான விஷயம் அல்ல இது, பெரிய ஒரு சோதனை. அதுக்கு இன்னொரு பாஷை தான் நாங்கள் வளமையாக சொல்கிறது தான், வாழ்க்கை ஒரு சோதனைன்னு சொல்லுவோம்.
நிறைய பேருக்கு அது இன்னும் புரியலை. கண்ணதாசன் பாடின வேற மாதிரி, சோதனை மேல் சோதனை போதுமடா சாமின்றார், வாழ்க்கை ஒரு நாடக மேடுன்னு சொன்னாங்க. இது பிளேட்டோவில் இருந்து இன்று வரைக்கும் அது குழப்பமே தான். அப்படிதான் சார், வாழ்க்கைக்கான தெளிவு பிரச்சனை இன்னும் இல்லை. எனவே இந்த நூல் என்ன சொல்லும் என்றால், வாழ்க்கை சிக்கல் பிரச்சனைகளுக்கு இந்த நூலை நீங்கள் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை உங்களுக்கு தெளிவாக விளங்கும். ஹாய், இதான் அந்த நாலாவது சாப்டர்.